Bismillahir Rahmanir Rahim. Alhamdulillahi Rabbil Alameen.
இன்ஷா Allah இந்த வீடியோவில் நல்ல வாழ்க்கை துணை அமையவும், மனதிற்கு பிடித்த நல்ல வேலை அமையவும் ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த துவாவை தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோர்வான நிலையில மிகவும் பசியாக, வறுமையாக, மிகவும் விரக்தியான நிலையில இருக்கும்போது அல்லாஹு தாலாவிடம் கேட்ட ஒரு சிறப்பான துவா. இந்த துவாவை ஓதி வந்த பிறகுதான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா அனைத்தையும் அளித்தான். நல்ல மனைவி, மனதிற்கு பிடித்த வேலை, இவை அனைத்தையும் அல்லாஹு தாலா கொடுத்தான். இந்த துவா அத்தியாயம் 28 சூரா கசஸ் வசனங்கள் 24 பதிவாகி இருக்கு. அந்த சிறப்பான துவா என்னன்னு பார்க்கலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இந்த துவாவுடைய பொருள், என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றின் பால் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கின்றேன். இந்த துவாவை தினமும் 100 தடவை தொடர்ந்து 40 நாட்கள் நம்ம ஓதணும். இந்த துவா ஓதுவதோட ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சலவாத்தையும் 100 தடவை ஓதணும். அதோட Allah வின் திருநாமங்களில் ஒரு திருநாமமான யா ஃபத்தாஹ், வெற்றி அளிப்பவன், அதை 100 தடவையும், அதோட யா அசீசு, அனைத்தையும் மிகைத்தவன், இந்த திருநாமத்தையும் 100 தடவை ஓதி அல்லாஹு தாலாட்ட நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா இன்ஷா Allah அல்லாஹு தாலா நம் மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு வேலைகளையும் மற்றும் நல்ல ஒரு வாழ்க்கை துணையையும் ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்ஷா Allah இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.